சார் வணக்கம் சார். சார், நிர்மலா சீதாராமனுடைய பேட்டியை பார்த்தீங்களா சார்? எப்படி வெள்ளத்துல அஹ், அடிபட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி இருந்ததா?
அவங்க தான் தெளிவாக சொன்னாங்களே, தமிழ்நாட்டு காசு கொடுக்க மாட்டேன்ட்டாங்களே. வெள்ளத்தில் செத்தான்னா எதில் செத்தா என்ன, காசெல்லாம் கிடையாது அப்படின்ட்டாங்க. என்ன உதயநிதி கேவலப்படுத்திட்டாரு, ஏதோ ஒரு காரணம் சொல்கிறார். வெள்ளத்தில் வந்து மக்கள் கஷ்டப்படுறாங்கங்கிறதுக்கு என்ன எப்படி உதவி பண்ணலாங்கிற பேச்சே இல்லையே. என்ன எப்படி இந்த மாதிரி பேசலாம், எப்படி அந்த மாதிரி பேசலாம், கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயேன். அதுதான் அவங்க பண்ணது. பல்வேறு காரணங்களை சொல்கிறாங்க. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறதுக்கு பல்வேறு காரணங்களை சொல்கிறாங்க. கொடுக்குறேன் இதுவரை சொல்லி பேரிடர்னு அறிவிக்க முடியாது. செத்தா என்ன, லட்சக்கணக்கில் சாகணும், சா அப்போ தான் கொடுப்பேன், அந்த மாதிரி தானே பேசுகிறாங்க. ஆக பேரிடருக்கு அவங்க காசு கொடுக்க முடியாதுங்கிறது அவங்க தெளிவான முறையில் இருக்காங்க. அவங்கள பொறுத்தவரையிலும் இன்றைக்கி இது புதுசு இல்லையா. அவங்க கேரளா வெள்ளத்தில் முழுகுச்சு, ஐநூறு கோடி தான் அவங்க கேட்டாங்க. அந்த நேரத்தில் தான் மூவாயிரம் கோடி ரூபாயில் பட்டேலுக்கு செலவச்சாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் மக்கள் சாத்து விந்திய மலைக்கு கீழே எது நடந்தாலும் பாஜக வந்து எதுவும் செய்யாது. அது நிர்மலா வந்து போன்றவர்கள்லாம் நிதியமைச்சராக இருக்கிறவங்களும் ஒன்றுமே எதிர்பார்க்க முடியாது. அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது ஒரு நல்ல ஒரு கார்ட்டூன் ஒன்று பார்த்தேன். உதயநிதி காலில் விழுவாத குறையா கும்பிட்டு க கெஞ்சறாரு. இந்தம்மா அப்படியே திரும்பி நின்றுக்கிட்டு முதுகை காட்டிக்கிட்டு கையில் காசு வச்சுட்டு கொடுக்க முடியாது போ அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதுதான் நிர்மலா. நீ செத்தாலும் சரி, நீ காலில் விழுந்தாலும் சரி, உனக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறது தான் நிர்மலா. அதனால் அவங்கக்கிட்ட உதவி எதிர்பார்க்கறது அர்த்தம் இல்லை. நாமளாக நம்ம தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்டு அவங்க மூலமாக தான் நம்ம தப்பிச்சுக்கணும். ஒவ்வொருத்தரையும் அப்படி தான் ஆகுது. போன தடவை ஜெயலலிதாவை வந்து எல்லாம் பண்ணாங்க, எப்படியோ மா தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை தான் காப்பாற்றுச்சு. இந்த அளவு அரசாங்கம் ஓரளவுக்கு பண்ணிச்சு. மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசு ஒன்றும் செய்யலை, அவ்வளோதான். ஐயோ ஒன்று உண்மையை சொல்ல போனால் ஒன்றிய அரசு எதுவுமே செய்யலை. கொடுக்க வேண்டியதை கொடுக்கல, கொடுக்கணும்னு நினைக்கவும் இல்லை. அவங்க அது நிர்மலா இருக்கிறவங்களும் நடக்காது. அந்த அம்மாளுக்கு அந்த ஈவு இறக்கம் எதுவுமே இல்லைங்கிறது தெளிவாக காட்டிடுச்சு.
ம். ம்.
யார் சத்தா எனக்கு என்ன அப்படின்னு
ம். உதயநிதியோட பாஷையே அப்படிதான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்ன பாஷை சார் உதயநிதி?
தெரில. மாமி அவங்க அதை மாமி பாஷை பேசலை போல் இருக்கு, அதுதான் இருக்கும். நான் ஒன்றும் ஏடிஎம் இல்லை அப்படின்னாங்க. ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பேசுகிற பேச்சு அது. அதுக்கு அவர் சொன்ன உங்கள் அப்பா விட்டு சொத்தான்னு கேட்டார். என்ன தப்பு? கொடுத்ததை பேசுகிறதுக்கு வாங்கி கட்டிக்கிட்டேன், அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீ கண்ணியத்தை காப்பாற்றினியா? இந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன மாதிரி பேசுகிற நீ, வா வா அப்படிங்கிற ஒரு finance minister of a country, ஒரு பேசிக் டீசென்சி வேணாம், மேனர்ஸ் வேணாம், எட்டிக்கெட் வேணாம், ஒன்றுமே இல்லாமல் எப்படி? இது தலைவிதி தலைவிதி, வேற என்ன சொல்கிறது, அவ்வளோதான்.
ம்.
வேற என்னத்தை சொல்கிறது? இன்னும் என்னென்ன கஷ்டமெல்லாம் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்களா? நாங்கள் முடிச்சு போயிட்டோம், நாங்கள் போ போயிட போகிறோம். நீங்கள்லாம் என்ன ஆக போகிறீங்களோ தெரியல. இன்னும் எத்தனை நிர்மலாக்கள் இருக்காங்களோ தெரியல. பா பாவம், உங்களெல்லாம் நினச்சா வருத்தமாக இருக்குது. கண்ணியம்ங்கிறது ஒன்று இருக்குதுங்க, அது அந்த அம்மாக்கிட்ட இல்லை, சுத்தமாக இல்லை. அது ஒன்றும் பண்ண முடியாது.
நிர்மலா சீதாராமன் ஒரு ரூபா கூட கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எந்த தைரியத்துல இப்படி பேசுறாங்க?
விந்திய மலைக்கு கீழே உங்கள் வாக்குகள் எங்களுக்கு தேவையில்லைங்கிறாங்க. அப்படியே நீ ஜெயிச்சு வந்தாலும் ரவி மாதிரி கவர்னரை போட்டு உங்களை ஒரு வழி பண்ணிக்குவோம் அப்படிங்கிற தைரியத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற ஒன்று, மக் என்னைக்கா தேர்தலில் நின்று மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டிருந்து பதவிக்கு வந்திருந்தாக்கா மக்களுடைய சக்தியை பற்றி தெரியும். யாரையுமே பார்க்காம யாரையோ பிடிச்சி உள்ளே வந்து மந்திரி பதவியில் உட்காந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு மக்களை பற்றி என்ன தெரியும்? வெங்காய விலை ஏன் ஏறிச்சுன்னா என் வீட்டில் வெங்காய சட்னி செய்கிறதில்லன்னு சொன்ன ஆளாச்சு. அந்த அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அறிவுலக மேதை தான் இப்போ நமக்கு நிதி அமைச்சராக இருக்காங்க. என்ன பண்ணி தொலையாது? ரெண்டு தடவை பழனிவேல் தியாகராஜன் கேட்ட கேள்விக்கு வாயை மூடிட்டு போயிடுச்சு, இருக்கிற இடத்துல போயிடுச்சு. இந்த நேரத்தில் பழனிவேல் தியாகராஜன் இல்லையான்னு வருத்தமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. கிளி கிளின்னு கிழிச்சார்.
இன்னும் உதயநிதியும் அப்படி பேசலாமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க.
ஏன் அந்த அம்மா பேசும்போது அப்படி தான். என்ன கொடுத்தியோ அதுதான், என்ன விதைத்தையோ அது விளையும், அவ்வளோதான். நீ விதைச்ச வாங்கிக்கிட்ட. நீ கண்ணியமாக பேசியிருந்தாங்க உனக்கு நான் என்ன ஏடிஎம்மா நான் கேட்குற போதெல்லாம் காசு கொடுக்குது, நான் என்ன ஏடிஎம்மான்னு ஒரு நிதியமைச்சர் பேசுகிற பேச்சா அதை கேட்க மாட்டீங்களா? உதயநிதி புதுசாக அரசியலுக்கு வந்தவர், நீ ஒரு சீனியர், வயசு வித்தியாசம் இல்லை. ஒரு முப்பது வயசு இளைஞங்கிட்ட போய் ஒரு அறுபது வயசு கிழவி நீ இப்படி பேசலாமா? உனக்கு மா முதிர்ச்சி வேணாம், ஒரு மெச்சூரிட்டி வேணாம், ஒரு அரகன்ஸு, ஆணவம், மேல் ஜாதிங்கிற திமிரு, அதுதானே பண்ணிட்டு அதில் தானே பேச வேண்டியது. வேற என்ன அதுக்கு விளக்கம் என்னத்தை சொல்ல முடியும்? மேல் ஜாதிங்கிற திமிருல அந்த மாதிரி பேசுகிறாங்கங்கிறேன் நாங்கள், இல்லைன்னு சொல்லுங்க.
நிர்மலா சீதாராமனை முதலமைச்சராக்க, தமிழ்நாட்டிற்கு முதலமைச்சராக பாஜக திட்டம் இருக்கு அப்படின்ற மாதிரி சிலர் பேசுறாங்க.
வரட்டுமே, தமிழ்நாட்டினுடைய த தலைவிதின்னு ஒன்று இருக்குது இல்லை, அது அப்படியெல்லாம் தான் போகணுன்னாக்க இதெல்லாம் இந்த இன்றைக்கி நேத்தா பேசுறதுங்க, இதெல்லாம் சொல்லி ஒரு ஆசையை தீர்த்துக்கிறது. அந்த அந்த அம்மா பாவம் ஒழுங்காக வீட்டுக்கு போய் தூங்கும், அதுக்கிட்ட உனக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்கும் போதுன்னு சொன்னாக்கா பாவம் விடிய விடிய தூக்கம்லாம் சாகும், பாவம் பாவமாக இருக்குது. அது ஏற்றி விடுறது தான். பக்கத்தில் எப்போவுமே ஒரு அரசியல்வாதிகளுக்கு பக்கத்தில் ரெண்டு பேர் இருப்பாங்க, இந்த அல்லக்கைங்க, அதுக்காக செலவுக்கு காசு வாங்குறதுக்கு அவர் அப்போ எங்கள் அண்ணங்கிட்டே வருவாங்க. அவர் மந்திரியாக இருக்கும்போது சில பேர் வருவாங்க, ஒரு மீட்டிங்கில் பேசிட்டு வருவார். இப்போ சில சமயங்களில் வந்து நான் கார் ஓட்டிக்கிட்டு நான் தான் போவேன், டிரைவராக போவேன். அப்போ அவங்க அந்த மீட்டிங்கை பேசிட்டு வரும்போது அதை அவங்க பேசுகிறத கேட்கணும். ஆனால் பத்து பேர் பேசுனாங்க, உன் பேச்சுக்கு பக்கத்தில் நின்று தானே, அது எப்படின்னு அந்த இந்த பாயிண்ட்லாம் சொன்னீங்க, உங்களால் தான் என்ன முடியும்? வேற யா கட்சியில் எவன் இருக்கான்னு நினைக்கிறீங்க அண்ணே? இப்போ உங்கள் அதெல்லாம் இன்றைக்கி பாருங்கள், பத்து பேர் பேசுகிறான். நீ தான் இறங்கும்போது எனக்கு கூப்பிடுவார், கையில் கா அவர் பாக்கெட்டில் காசு இருக்காது, டே ஒரு நூறுரூவா கொடுத்துட்றா பாரு, நூறுரூவா கொடுத்துருவேன். அதுக்கு தான் அவங்க வர்றாங்க. அந்த மாதிரி அல்ல கைகள் தான் நிர்மலா சீதாராமன் ஏற்றி விட்டுருக்காங்க. பாவம் அந்த அம்மா அதை நம்பிக்கிட்டு நூறு இரநூறு செலவு பண்ணிட்டு இருந்ததுன்னா எல்லா அரசியல்வாதிகள் நடக்கிறதா அவருக்கும் நடக்குது, பரவாயில்ல. அதனால்
ஒருவேளை நிர்மலா சீதாராமனே முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னா இங்க ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அது அவங்க கட்சியை தான் கேட்கணும். அண்ணாமலைக்கே அனுதாபங்கள், அவ்வளோதான். வேற என்ன சொல்ல முடியும்? வேற என்ன சொல்ல முடியும்? இவ்வளோ கஷ்டப்பட்டு எச் ராஜா எஸ் எஸ் சேகர் பண்ணுற பிராமணர்கள்லாம் வெளியே துரத்துனேன். இந்த இந்த பா பா இந்த அம்மாவை என்ன பண்ண போகிறதுன்னு நீ தான் பார்க்கணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னென்னவோ பண்ணேன், தமிழரசு ஓரளவுக்கு பண்ணாங்க, அந்த அம்மா கலியாச்சு. நீ வந்த ஒரு நானாக ஆயிரம் இருந்தாலும் நீ ஒரு நான் பிராமின், பாஜக கிட்ட உனக்கு பதவி கிடைக்கிறது கஷ்டம், பிராமினுக்கு தான் அவங்க செய்வாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு வேளை நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா நிர்மலாவுக்கு சான்சஸ் ஜாஸ்தி.
அண்ணாமலையினுடைய நடைபயணத்துக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதை நீங்கள் தான் சொல்லணும். நீங்களும் எவ்வளோ தூக்கி விட்டு பார்த்தீங்க, நடக்கலையே, ஒன்றும் எடுபடலையே. மீடியாக்கள் எவ்வளோ தூக்கி விட்டு பார்த்தீங்க, நடக்கலையே. அப்படி ஒன்று போனாரான்னு கூட யாருக்குமே தெரியலையே. ஏதோ அது யார் ஒரு பதினஞ்சு பேர் கூட்டமாக போயிட்டுருக்காங்க, என்ன விஷயம்னு கேட்டாங்க, அண்ணாமலை ஊர்வலம்னாங்க. அது மாதிரி தான் அந்த ஊர்வலத்தை பற்றி பேசிக்கிட்டாங்க. ஒரு அடையாளம் தெரியாத ஒரு ஊர்வலம் மாதிரி இருந்தது. இன்றைக்கி வந்து யாருக்குமே தெரியாது, எந்த ஊருக்கு போனார், எந்த ஊரில் நடந்தாருன்னு யாருக்குமே தெரியாது. ஒரு பரபரப்பு வேணாம், ஒன்றுமே இல்லையே.
அண்ணாமலையினுடைய ஊர்வலத்தால மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்றாங்க.
ஆமாம், எல்லாம் தமிழ்நாடே அண்ணாமலை பின்னாடி போயிடுச்சு, அப்படியே போயிடுச்சு. சொல்ல வேண்டியது தான். நீங்கள் இருக்கிறீங்க பப்ளிசிட்டி ஏஜென்ட், நீங்கள்லாம் இருக்கும்போது என்னங்க சொல்ல வேண்டியது தான். தமிழ்நாடே மாறிவிட்டது எல்லாம் எழுதி விட்டு ஆட்டிட்டு போக வேண்டியது தானே. போ பண்ணுங்களேன். எதிர்ப்பிலேயே வளர்ந்த இயக்கங்க திராவிட இயக்கங்கள். ஒரு அச்சு ஊடகம் இந்த இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் மீடியாலாம் இல்லாமல் அச்சு ஊடகங்கள் மாத்திரம் இருந்த காலத்திலே அச்சு ஊடகங்களை எதிர்த்து நின்னவங்க ஒரு அச்சு ஊடகம் கூட சப்போர்ட் பண்ணல. அத்தனை பேர் அவங்க ஜா அவங்க ஜாதிக்காரர் கையில் தான் இருந்தது. அத்தனை பேர் அமைக்கி இருந்து தான் எந்திரிச்சு வந்த இயக்கம் இது. ஆனால் இப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிறது மூலமாக திராவிட இயக்கங்கள் ஒன்றும் பெருசாக பாதிக்கப்பட்டுறாது. ஏற்றி விடுங்க பாவம், அண்ணாமலையுடைய தூக்கத்தை கெடுக்கிறீங்க, அவ்வளோதான் பண்ணுறீங்க.
அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி இந்த ரெண்டு பேர்ல யார் வெள்ளத்தை சரியா கையாண்டாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? வெள்ள பாதிப்பு.
ரெண்டு பேருமே கரெக்டாக கேட்டாங்களே, அந்த பக்கமே வரலையே அவங்க. வெள்ளம் வடிஞ்ச வெள்ளம் வந்த பக்கமே எட்டி கூட பார்க்கலையே. கரெக்டாக அவங்க தான் இருந்தாங்க. வெள்ளத்தில் யார் எக்கடு பழனிசாமி எங்கே இருந்தாரும் கூட யாருக்குமே தெரியாது. வழக்கமாக இந்த இந்த மாதிரி சமயத்தெல்லாம் ஒரு வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு தலையில் ஒரு துண்டை கட்டிக்கிட்டு இப்போ ஒரு போஸ்ட் ஒன்று கொடுப்பாங்க. அதை கூட கொடுக்கலையே பழனிசாமி. அண்ணாமலையே அதை கொடுக்கலையே. சொன்ன முடியும் ஒரு ஒரு சமாளிப்புக்காக அதை கொடுத்துருக்கணும். ஒன்றுமே பண்ணலையே. பழி சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே தவிர வேறு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? உதிரி கட்சிகளாக இருக்கவங்க கூட ரெண்டு ரொட்டி துண்டை கொடுத்தாங்க, அது கூட இவங்க கொடுக்கல.
நிர்மலா சீதாராமன் காசு கொடுக்க முடியாதுங்கிறத வந்து பார்த்துட்டு நயினார் நாகேந்திரன்லாம் சந்தோஷம் தான் பட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஜனங்க சாகிறத பற்றி நயினார் நாகேந்திரன் கவலை இல்லை. என்னம்மா இப்படி பேசுகிறீங்க, எங்களுக்கு கொடுக்க வேணாம்னு கேட்கறதுக்கு தெரியல. பக்கத்தில் உட்காந்துட்டு இது பண்ணி, அது பக்கத்தில் இன்னொருத்தர் ஏற்றி ஏற்றி விட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தார். அவர் பெரிய கட்சியில் தலைவர். தமிழ்நாட்டுக்கு கொடுக்க த வெள்ளத்தில் மக்கள் செத்தா பரவாயில்ல, நான் காசு கொடுக்க மாட்டேன்னு தமிழ்நாட்டை சேர்ந்ததாக சொல்கிற இந்த நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க. அது கூட உட்காந்து நயினார் நாகேந்திரன்லாம் ஆமாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கட்சி எப்படி இங்கே உருப்படும்? இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. உயிரிழப்பை தடுக்க முடியாதுன்னு ஏங்க கேரளாவில் தான் திருப்பி சொல்கிறேன்னு, கேரளாவில் அவ்வளோ பெரிய சேதனம், அவ்வளோ பேர் செத்தாங்க. மூவாயிரம் கோடி ரூபாயில் பட்டேலுக்கு செலவு வச்ச கூட்டங்க அதுங்க. When Rome was burning, Nero was fiddling தான். ரோமாபுரி பற்றி எரியும் போது நீரோ மன்னன் பிடில் வாசித்து கொண்டிருந்தான் நாங்களே. அதுதான் நிர்மலா சீதாராமன், அது நீரோ தான், வேற என்ன.
வெள்ள பாதிப்புனால திமுக அரசு மேல கடுமையான நெருக்கடி வந்துருச்சு. அது
ஆமாம், திமுக வீட்டுக்கு அனுப்பிச்சிட வேண்டியது, வீட்டுக்கு அனுப்பிச்சிட வேண்டியது, ஒழிச்சிட வேண்டியது. வெள்ளத்தையும் அவங்க தானே கொண்டாந்தாங்க, அது தெரியாது உங்களுக்கு? அவங்க சொல்லி தான் வருண பகவான் தொண்ணூறு சென்டிமீட்டர் உடனே ஊற்றுனார். காரணம் ஸ்டாலின். ஏற்றி விட வேண்டியது தானே. வாய் இருக்குது, வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதுன்னு சொல்லி சொல்லிட்டு போவாங்க. யார் வேணாங்க. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு மக்கள் முட்டாள் இல்லைங்க, அதை மாத்திரம் தெரிஞ்சுங்க. தேர்தல் நேர்மையாக நடந்ததுன்னா அவங்க என்ன ஆவாங்கன்னு தெரியும்.
இந்தியா கூட்டணி இப்பெல்லாம் ரொம்ப பம்பிட்டாங்க, கொஞ்சம் அவங்களுக்கே ஒரு பயம் வந்துருச்சு.
இந்தியா கூட்டணி உடஞ்சிருச்சு, தூள் தூளாக உடஞ்சிருச்சு. நீங்கள் இருக்கிறது பாஜக மாத்திரம்தான், வேறு யாருமே கிடையாது. எல்லா கட்சியும் போயிடுச்சு. போதுமா? இந்த பதில் நல்லா இருக்கா? என்ன ஆதாரத்தை வச்சு சொல்கிறீங்க இந்தியா கூட்டணி உடஞ்சிருச்சுன்னு?
ஒரு வட மாநிலங்கள்ல பாஜக வெற்றியை பார்த்து ஒரு மாதிரி ஆயிட்டாங்க.
பாஜக வெற்றி கூட்ட அந்த அஞ்சு மாநில தேர்தல்கள் நான் ஏற்கனவே சொன்னேன். ஒட்டுமொத்தமாக பார்த்தா காங்கிரஸ் பத்து லட்சம் ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்குது பாஜக விட. இதுக்கு கூட்டணியே இல்லாமல் தனியாக நின்று. அப்படி இருக்கும்போது பாஜக வளர்ந்துருச்சுன்னு எந்த வகையில் சொல்கிறீங்க? ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்தாங்க. B J P has been reduced to be a regional party of Hindi speaking people அப்படின்னாங்க. ஹிந்தி பேசும் மாநிலங்களில் இருக்கும் பிராந்திய கட்சியாக பாஜக மாறிவிட்டதுங்கிறது தான் இன்றைக்கி அதனுடைய நிலைமை. வேறு எங்கேயுமே அவங்க இல்லையே. இந்த மூணு ஸ்டேட் அதுலேயும் தோத்தாக்க நம்ம மானம் போயிடுங்கிறதுக்காக தான் இங்கே பை ஹூக் ஆர் குரூக் அப்படிம்பாங்க. எப்படியோ ரிசல்ட்டை கொண்டு வந்துட்டாங்க. நான் சொன்னது தான். எலக்ட்ரானிக் மிஷின் இருக்கிறவர்களும் பாஜக வெற்றிங்கிறது வந்து தவிர்க்கிறதுங்கிறது கஷ்டம்.
பாஜகவை வீழ்த்தவே முடியாது அது வரைக்கும்.
எலக்ட்ரானிக் மிஷின் இருக்கிறவர்களும் கஷ்டம்.
ஒருவேளை அப்படி இல்லைன்னா
இல்லைன்னாக்கா அவங்களே போயிடுவாங்க.
ஈரோடு தேர்தல் என்னாச்சு? ஒரு ரகலை ஒன்று நடந்த உடனே ஓட்டு எண்ணிக்கை நேர்மையாக நடக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அதிமுக வேட்பாளர் உடனே பதினோரு மணிக்கு நான் தோற்று விட்டேன்னு போயிட்டார்ல, ஒன்றும் பண்ண முடியாது தெரிஞ்சு போச்சு இல்லை, அவ்வளோதான். அதே தான் நடக்கும். நேர்மையாக என்ன போகிறாங்கன்னு தெரிஞ்சுன்னா தோல்வியை ஒத்துக்கிட்டு பாஜக உடனே வெளியேறிடும்.
உத்தரப்பிரதேசத்துல முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அதாவது கோயில் சுற்றி இருக்கிற கட்டடங்கள் எதுவும் கோயிலை விட உயரமா இருக்கக்கூடாதான். அது அப்படி இருந்தா கோயிலோட புனிதம் கெட்டுடுமா, அதனால அப்படியெல்லாம் பர்மிஷன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பார்க்க
அப்போ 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 பொக்லைனை போய் இடிச்சிட்டு வருவார் நினைக்கிறேன். பொக்லைனை வச்சு இடிச்சிட்டு வருவார். ஏதாவது மசூதியோட மினார் ஏதாவது இருக்கும், அதை இடிக்கிறதுக்கு பார்ப்பார். வேற என்ன அவருக்கு வேற என்ன தெரியும்? துபாயில் போய் எல்லாம் தொழில் நடத்தலாம்னு நினைப்பாங்க. ஒரு வர்த்தக கேந்திரங்களை இது பண்ணலாம், பிஸ்னஸ் சென்டர்ஸ் ஆரம்பிக்கலான்னு. இவங்க புத்தி ராமர் கோயில் தானே கட்டுறாங்க. அந்த மாதிரி ஆளுங்கிட்ட எங்கேயோ கோயிலில் பூசாரியாக இருக்க ஆளுங்கிட்ட வந்து ஆட்சியை கொடுத்தீங்கன்னா இப்படி தான் நடக்கும்.
அது எப்படிங்க சார், கோயிலை விட பில்டிங் உயரமா இருந்தா கோயிலோட புனிதம் கெடுமா?
அதே ஒரு ஒரு ரூல் ஒன்று இருந்தது, இப்போ அந்த ரூல் இல்லை. லைட் ஹவுஸுக்கு விட உயரமாக பில்டிங் கட்டக்கூடாது சென்னையில், அப்படி ரூல் இருந்தது. அதை எடுத்துட்டாங்க. எல்ஐசி கட்டும்போது அந்த அப்ஜெக்ஷன் வந்தது, அந்த பில்டிங் வரும்போது அந்த அப்ஜெக்ஷன் வந்தது. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இது இந்த பக்கம் இருந்து லைட் ஹவுஸுக்கு இடையூறு வராதுன்னு சொல்லி தான் அப்போ பர்மிஷன் கொடுத்தாங்க. அப்புறம் அந்த ரூலை எடுத்துட்டாங்க. இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி சேட்டலைட்லேருந்து எப்படி வேணாலும் ரிசீவ் பண்ணிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் லைட் ஹவுஸுகளே தேவைப்படுற தேவைப்படாதுன்னு சொல்ல முடியாது. ஸோ அதாவது அதுக்கு அதனுடைய பர்பஸ் அந்த அளவுக்கு இன்றைக்கி இல்லைங்கிறது தான் இது. ஆனால் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி லைட் ஹவுஸ் போன்ற விஷயங்களுக்கு தான் இருந்தது. கோயிலில் வந்து ஆனால் வடக்க வட இந்தியாவில் எந்த கோயில் உயரமாக இருக்குது? எல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நடபாத கோயில் மாதிரி தான் இருக்கும். ஸோ உத்தரப்பிரதேசத்தில் எந்த கோயில் இருக்குது பெருசாக சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாம் நடபாத கோயில் மாதிரி இருக்கும். அது ஒரு கட்டடத்து மேலே கொடி இருந்ததுனாக்கா அது கோயில்னு கண்டுபிடிக்கலாம். இல்லாட்டி போனால் சின்ன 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 சிமெண்ட்டு கட்டடங்க, சின்ன சின்ன கட்டடங்கள், அதுதான் கோயில்கள் அங்கே இருக்கிறதெல்லாம். அங்கே பெரிய கட்டடங்களே கிடையாது. அங்கே இடிக்கிறதுக்கு ஒன்றும் இருக்காது.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க, நன்றி.